ஏமாந்த சிங்கம். ஒரு நாள் ஒரு சிங்கம் ஆத்துல தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. கரையோட மறுபக்கத்துல ஒரு கழுதை தண்ணீர் குடிச்சிட்டு இருந்தது. இந்த சிங்கம் எப்படியாவது மதிய உணவுக்கு அந்த கழுதையை பிடிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு கழுதைய பார்த்து, கழுதையாரே, கரையின் அந்த பக்கம் குதிரைகள் இருக்கிறதா? நான் அவர்கள் பாடுவதை கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லுச்சு. கழுதைக்கு சந்தேகமே வரல. அதனால, சிங்கராஜாவே, உங்களுக்காக நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி கத்த ஆரம்பிச்சுது. உடனே அந்த சிங்கம் தாவி கழுதைய பிடிச்சது. கழுதையோ அதி புத்திசாலி. சிங்கராஜாவே, இன்னைக்கு உங்க மதிய உணவுக்கு நான் தயார். ஆனா சக்தி வாய்ந்த மிருகங்கள்லாம் எப்பவுமே உணவுக்கு முன்னாடி கடவுளை வணங்குறது தான் முறை அப்படின்னு கழுதை சொல்லுச்சு. சிங்கம் எப்பவும் தன்னைத்தானே அதிக சக்தி வாய்ந்த மிருகமா கருதுனதுனால கண்களை மூடி கடவுளை வணங்குச்சு. சந்தர்ப்பம் கிடைச்சதும் கழுத தப்பி ஓடியே போச்சு.